நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
ஆசரிப்பு கூடத்தில் இரு வைத்திருந்த வரைக்கும் அவர்கள் ஆலய ஆசரிப்பை வெளியே போய் இந்த காரியத்தை செய்து கொண்டார்கள். தேவாலயம் கட்டிய பிறகு இதை ஒலிவ மரத்துக்கு நேராக சென்று கிழக்கு வாசல் பக்கம் உள்ள ஒலிவ மலைக்கு சென்று அங்கே ஒரு பீடத்தை அமைத்து அங்கிருந்து ஏழு முறை இந்த ரத்தத்தை தெளித்துக் கொண்டு அவர்கள் இருந்தார்கள். அந்த சாம்பலை திருப்பி எடுத்து வந்து தண்ணீரில் கரைத்து பரிசுத்தவான் மேல் ஆலயம் கட்டுவதை தெளித்துக் கொண்டிருந்தார்கள். இதை அவர்கள் யூதர்கள் படித்திருந்து இப்பொழுது மீண்டுமாக இந்த தேவாலயம் கட்டப்பட வேண்டுமானால் இந்த கிடாரியை பலி கொடுக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். இந்த கிடாரியை பலி கொடுக்கிறது ஏழு தரம் ரத்தத்தை தெளிப்பது எதை குறிக்கிறது என்றால், இயேசுநாதர் ஊருக்கு புறம்பே அவர் பலியிடப்பட்டார். அதே போல் இவரும் ஊருக்கு வெளியே இயேசும் பலியெடுக்கப்பட்டார். எப்படி காளையானது ஊருக்கு வெளியே பலியாக்கப்பட்டதோ இயேசு ஊருக்கு வெளியே பலியாக்கப்பட்டார். ஏழு தரம் தெளிக்க வேண்டியது என்னவென்றால், முதல் முறை இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திலே இரத்த வியர்வை வேர்த்தார். இரண்டாவது சாட்டை அடிப்பட்டார். மூன்றாவது முள்முடி ரத்தம் வந்தது. நான்காவது சிலுவை சுமந்த ரத்தம் வந்தது. ஐந்தாவது கைகளில் ஆணி அடிக்கப்பட்டது. ஏழாவது கால்களில் ஆணி அடி, ஆறாவது கால்களில் ஆணி அடிக்கப்பட்டது. ஏழாவது விலாவில் ரத்தம் நீர்த்தது. ஏழு முறை தெளித்து அவர்கள் டெம்பரரி பரிசுத்தமாக மாறினார்கள். ஆனால் அந்த இயேசுவின் ரத்தமானது உங்களையும் என்னையும் பரிபூர்ண பரிசுத்தப்படுத்தியது. அவருடைய ஆலயத்துக்குள் பழைய ஏற்பாட்டு நுழைவதற்கு தகுதியாக்கியது. நம்மையோ இந்த ரத்தம் பரலோகத்துக்குள் நுழைவதற்கு தகுதியாக்கியது. இதையெல்லாம் அவர்கள் யூதர்கள் மனதில் வைத்துக் கொண்டு இதெல்லாம் வைத்துக்கொண்டு இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று அவர்கள் தீவிரமாக இருந்தார்கள். அவர்கள் ஜெபங்கள் எல்லாம் ஒன்று, எங்களுக்கு தங்கள் சொந்த தேசத்துக்கு திரும்ப வேண்டும் என்பது. உலகெங்கும் சரி கிடந்த யூதருடைய ஜெபங்கள் எல்லாம், உலகெங்கும் இந்த யூதருடைய ஜெபங்கள் எல்லாம் ரெண்டே ரெண்டு ஜெபங்கள். ஒன்று, எங்கள் சொந்த தேசத்துக்கு நாங்கள் திரும்ப வேண்டும். இரண்டாவது காரியம், சாலமோன் கட்டிய இடத்திலே செருபாபேல் மீண்டும் கட்டிய இடத்திலே தேவாலயத்தை கட்ட வேண்டும் என்ற ரெண்டு ஜெபங்கள் தான் எல்லாருடைய யூதருடைய ஜெபங்களாக இருந்தது. அவர்கள் எதிர்பார்க்காத விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அவர்களுக்கென்று ஒரு சொந்த தேசம் கிடைத்தது. எந்த யுத்தமும் செய்யவில்லை, எந்த சண்டையும் போடவில்லை. அவர்களுக்கு ஆண்டவர் கொண்டு வந்து கொடுத்தார். ஆண்டவர் கொடுத்தார் என்பதை நாம் விசுவசிக்கிறோம். இது எல்லாம் யூதர்களுக்குரியதானே, நமக்கென்ன என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த பின்னணி வாக்களிக்கப்பட்ட ஆபிரகாமின் சந்ததி வழியாக, யாக்கோபின் வழி வழியாக, இஸ்ரவேல் இனத்தின் வழியாக, யூடா சமஸ்தரியாய் யூதா வம்சத்தின் வழியாகத்தான் ஆண்டவருக்கு ஒரு செய்திகளை கொடுத்திருக்கார் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏனெனில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூத வம்சத்தில் தான் பிறந்தவர். அவர் ஒரு இஸ்ரவேலர், அவர் ஒரு எபிரேயர் என்பதை நீங்களும் நானும் தெளிவாக அறிந்து கொண்டு, ஏதாவது யூதர்களுக்குள்ளது நமக்கெல்லாம் தேவையில்லை என்று உதறிவிடும் பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் போல் நீங்கள் இருந்து விடாதீர்கள். இதன் சத்தியத்தை நன்றாக அறிந்து ஆண்டோட வருகைக்கு இதெல்லாம் ஒரு முன் அடையாளமாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொண்டு செயல்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சொந்த தேசத்தை பெற்றுக்கொண்ட அவர்கள் அவர் வந்து பார்த்த பொழுது அந்த ஆலயம் கட்டப்பட்டிருந்த இடத்துல ஒரு மசூதி இருப்பதை பார்த்தார்கள். அதை உடனே பிரச்சனைகளை சொந்த தேசங்களுக்கு இல்லாமல் போய்விடுவது அமைதியாக அவர்கள் இருந்தார்கள். அமைதியாக இருந்தவர்கள் அந்த இடத்தை யோர்தான் இடத்திலே கொடுத்துவிட்டு, எனவே அது இஸ்லாமிய வழிபாட்டு தலமாக இருந்தாலே அவர்களிடம் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கொண்டார். இந்த ஒப்பந்தத்தின்படி நடந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது எருசலேம் எங்களுக்கு வேண்டும் என்று, முழுமையாக வேண்டும் என்று யுனைடெட் நேஷனில் கேட்டார். அவர்கள் பாதியாக பிரித்து கொடுத்தார். பாதியெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், முழுமையாக வேண்டும், அந்த மலை வேண்டும் என்று இவர்கள் மீண்டும் மீண்டும் கோரிக்கை வைத்துக் கொண்டே இருக்கிறார். இதற்கிடையில் தான் இது ஏன் மலை கிடைக்கவில்லை என்றால் இந்த சிவப்பு கிடாரியை நாம் ரெடி பண்ணவில்லை என்று உலகெங்கும் சுற்றி சிவப்பு கிடாரியை தேடி பார்த்தார். நிறைய சிவப்பு கிடாரியை கொண்டு வந்தார். அவர்கள் சொல்லப்பட்டது போல எந்த சுமையும் தூக்கப்படாதும் பழுதற்றதும் மூன்று வயது கிடாரியும் ஒரு முடி கூட கருப்பாகவோ வெள்ளையாகவோ இருக்காத மாதிரி ஒரு கிடாரியை தேடினார். பல கிடாரிகளை சேர்த்து கொண்டு வந்தார். அதில் ஒரு கிடாரி எடுத்து பலியிட்டார். ஒரு ட்ரையல் பார்த்தார். பலியிட்டால் அது ரெண்டு கருப்பு முடியுது. ஸோ அந்த பலி நிறைவேறாதது தெரிந்தவர்கள் அந்த வயது சுமை தாங்காத இருக்க காரியங்கள் எல்லாவற்றையும் இன்னமும் சரியான முறையில் அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவைகள் கிடைத்த பின்பு ஒரு சில கிடாரிகள் கிடைத்திருக்கின்றன. ஆனால் இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் அதில் ஒத்து வரவில்லை. அந்த கன்றுக்குட்டி அது வழியாக மீண்டும் ஒரு சிவப்பு கிடாரி பிறக்கும் என்ற இடத்திலே பல மாடுகளை அவர்கள் வளர்த்து வருகிறார்கள். என்றாலும் அவர்கள் நினைத்த சிவப்பு கிடாரி இன்னும் கையில் கிடைக்கவில்லை. அது மாதிரி பழுதற்றதும் எந்த வியாதி இருக்கக்கூடாது, ஊனங்கள் இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒன்றும் எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கருப்பு முடி சாரி சிவப்பு முடியாக இருக்கக்கூடிய ஒரு காய கிடாரியும், அடுத்ததாக எந்த சுமையை நுகத்தடியோ மேலே சுமையோ பேர்டன் ஏற்றிக்கொள்ளாத காரியத்தையும் நான் மூன்று வயதுக்கு உட்பட்டதாக இருக்கின்ற கிடாரியை இன்னும் தேடிக்கொண்டு அல்லது வளர்த்து கொண்டும் வளர்ப்பதற்கு ஏற்பாடுகளையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவைகள் வந்துவிட்டால் என்ன நடக்கும் என்றால் ஆண்டவர் கண்டிப்பாக அந்த கிடாரி கிடைத்ததால் மசூதியை எப்படியாவது தகர்க்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அவர்கள் நினைக்கிறார்கள் நினைக்கலையோ அவர்கள் அதை நிறைவேற்ற வேண்டும் பார்ப்பார். அந்த நிறைவேற்ற காலத்திலே இஸ்ரவேலுக்கு எதிராக பல தேசங்கள் வெளியே புறப்பட்டு வரும். அதுதான் மூன்றாம் உலக யுத்தமாக மாறும். அதைத்தான் வேதத்தில் சொல்லப்பட்ட காரியம். இஸ்ரவேலுக்கு எதிராக ரஷ்யா என்பது வரும் என்று வேதத்தில் சொல்லப்பட்ட ஒரு காரியம். அது நிறைவேறும் பொழுது ஆண்டவருடைய வருகை அங்கே இருக்கும். இதைத்தான் வேதம் சொல்லுகிறது. சக்கரியா புத்தகத்தில் சொல்லப்பட்டது போல ஆண்டவருடைய வருகை இந்த நாட்களில் தான் இஸ்ரவேலுக்கு எதிராக ஒரு யுத்தம் ஆரம்பிக்கப்படும் பொழுது ஆண்டவருடைய வருகை இரண்டாம் வருகை இருக்கும். அவர்கள் யூதரெல்லாம் நினைக்கிறார்கள் தேவாலயத்தை கட்டிவிட்டால் ஆண்டவருடைய முதல் வருகை இருக்கும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் முதல் வருகை அல்ல, அவர் ஏற்கனவே அவர் வந்துட்டு போயிட்டார் என்பதை யூதர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவருடைய இரண்டாம் வருகைத்தான் இருக்கும் என்பதை அவர்கள் அறியாமல் இருக்கார்கள். இதுதான் நமக்கு தேவையான ஒரு காரியம். எனவே இந்த சிவப்பு கிடாரி என்பது சாதாரண ஒரு காரியமாக நமக்கு தெரிந்தாலும் அது கிடைத்து விட்டது என்றால் ஆண்டவருடைய வருகை சீக்கிரத்தில் இருக்கிறதை அறிந்து நீங்களும் நானும் நமது குடும்பத்தாரும் நமது அன்பியங்களும் நமது பங்கு மக்களும் நம்முடைய கிறிஸ்தவ மக்களும் கிறிஸ்துவ அறியாத மக்களுக்கும் இந்த செய்தி அறிவித்து ஆண்டவருடைய வருகையின் போது சபை முழுமையாக எடுத்துக்கொள்ளப்பட்டு அவரோடு இருக்கும் காரியத்துக்குள் நாம் செல்ல வேண்டும் என்பதை இந்த காரியத்தை தெளிவாக இந்த காரியம் உலகமெங்கும் இந்த சிவப்பு கடாரி காரியம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீங்க போய் எல்லாருக்கும் சொல்லலாம். இதை சொன்னால் அவர்கள் அறியாது இருந்தார்களா அறிந்து கொள்வார், மறந்து போயிருந்தால் நீங்க ஞாபகப்படுத்தலாம். அறிந்திருந்தால் நல்ல சிறப்பு. இன்னும் பலருக்கு நாம் அறிவிப்போம். பலரை ஆண்டவரோடு பரலோகத்துக்கு அழைத்து செல்ல நாம் தயாராக இருப்போம். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியை அடுத்த வாரம் உங்களை சந்திப்போம். Praise the Lord.